எங்களது யூடியூப் சேனலுடன் இணைந்திருக்கின்ற அனைத்து ஓய்வூதிய நலன் பெறுவோருக்கும் வணக்கம். நாங்கள் இன்றைய வீடியோ மூலமாக ஒரு முக்கிய தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்கின்றோம். அதாவது பாராளுமன்றத்தில் பாராளுமன்ற உறுப்பினர் திருமதி ரோஹிணி அவர்கள் வந்து ஓய்வூதிய நலன் பெறுவோர் சார்பாக பல வினாக்களை தொடுத்திருந்தார். இதன் அடிப்படையில் இந்த வினாக்களுக்கு பதிலளித்த இலங்கையினுடைய பிரதம மந்திரி பல விடயங்களை கூறியிருக்கின்றார். இவருடைய கருத்துப்படி தற்போது இலங்கையில வந்து ஓய்வூதிய முரண்பாடுகள் தீர்க்கப்பட்டு விட்டதாக அவர் தன்னுடைய கருத்தினை கூறியிருக்கின்றார். அதாவது அவர் கேட்கப்பட்ட வினாக்களுக்கு அவர் பதிலளிக்கின்ற போது 2000 இவர்களுடைய ஆட்சி வருகின்ற போது 2017 1, 2018, 19, 20 என்று சொல்லி பல ஓய்வூதிய முரண்பாடுகளோடு பல ஓய்வூதியர்கள் இருந்ததாகவும், இதற்கு தீர்வாக 2025ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தின் மூலமாக இவர்கள் முன்வைத்த யோசனைகள் காரணமாக ஓய்வூதிய முரண்பாடுகள் தீர்க்கப்பட்டதாக அவர் கூறியிருந்ததோடு, அவர் தன்னுடைய உரையில் பல இடங்களில் தடுமாறி இருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது. அதாவது இவருடைய கருத்துப்படி 2016 மூன்றாம் இலக்க சுற்றறிக்கையின் அடிப்படையில் பாதிக்கப்பட்ட ஓய்வூதியர்களுக்கு இவர்கள் அளித்திருக்கின்ற நலன்களின் அடிப்படையில் 2027ஆம் ஆண்டு ஜனவரி மாதம் 1ஆம் திகதி ஆகின்ற போது இலங்கையில வந்து ஓய்வூதிய நலன் பெறுவோர்கள் எதிர்நோக்கி வந்த முரண்பாடுகள் வந்து முற்றாக தீர்க்கப்பட்டு சகலருக்கும் நன்மை கிடைக்கும் என அவர் கூறியிருக்கின்றார். அதாவது 2020 ஜனவரி 1க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு 3 கட்டங்களாக ஓய்வூதிய நலன்கள் வந்து வழங்குவதன் மூலமாக 2027 1/1 ஆகின்ற பொழுது முரண்பாடுகள் தீர்க்கப்படும் என கூறியிருப்பதோடு, இவர் தனது உரையில் 2020 2024 காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய பிரச்சனை ஒன்று இருப்பதாக அவர் கூறவில்லை. அதாவது இந்த காலத்தில் ஓய்வு பெற்றவர்களை இந்த அரசாங்கம் முற்றிலுமாக மறந்து தன்னுடைய கருத்தினை அவர் கூறியிருக்கிறார். அதாவது 2020 ஜனவரி 1க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் வந்து 2027 ஆகின்ற பொழுது 2024 ஓய்வு பெற்றவர்கள் பெறுகின்ற ஓய்வூதிய தொகைகளை பெற்று இந்த முரண்பாடு தீர்க்கப்படும் என கூறியிருக்கின்றார். அத்தோடு 2025 ஜனவரி 1க்கு பின் ஓய்வு பெறுபவர்களுக்கு கூடுதலான ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கப் பெறுவதை பிரதமர் தனது உரையில் கூறியிருந்ததோடு அது இயல்பானது எனவும் அது ஒரு ஓய்வூதிய முரண்பாடு இல்லை எனவும் அவர் வாதிட்டதை காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது 24க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கும் 25க்கு பின் ஓய்வு பெற்றவருக்கும் இடையே பெரிய அளவிலான ஓய்வூதிய முரண்பாடு இருப்பதை பாராளுமன்ற உறுப்பினர் பல தடவை சுட்டிக்காட்டியிருந்தாலும் கூட பிரதம மந்திரி இந்த வேறுபாடானது ஒரு ஓய்வூதிய முரண்பாடு இல்லை எனவும் இந்த ஓய்வூதிய நலன்களை வழங்குகின்ற போது அது இயல்பாக ஏற்படக்கூடியது எனவும் தனது உரையில் கூறியிருந்ததோடு நான் முன்னர் கூறியது போல பல இடங்களில் அவர் தடுமாறியிருந்தார். தன்னுடைய பதிலை அளிக்கின்ற பொழுது அவர் ஓய்வூதிய வரலாற்றினையும் கூறியிருந்தார். அவர்கள் ஆட்சிக்கு வருகின்ற போது இருந்த நிலைமையும் தற்போது இருக்கின்ற நிலைமையையும் அவர் கூறியிருந்ததோடு இந்த முரண்பாடுகளை தீர்ப்பதற்காக இவர்கள் நிதி ஒதுக்கீடு செய்ததாகவும் 2020 2024 காலப்பகுதியில் ஓய்வு பெற்றவர்களுக்கு ஓய்வூதிய நலன்கள் தொடர்பான பிரச்சனை இருப்பதாக தனக்கு தோன்றவில்லை எனவும், இருப்பினும் இது சம்பந்தமாக உயர் அதிகாரிகளுடன் கலந்துரையாடி, உரிய அதிகாரிகளுடன் கலந்துரையாடி தேவையான நடவடிக்கைகள் எடுப்பதாகவும் 2026ஆம் ஆண்டு வரவு செலவு திட்டத்தில் இதற்கு தேவையான செயற்பாடுகள் மேற்கொள்ளப்படும் எனவும் பிரதம மந்திரி தன்னுடைய பதிலில் கூறியிருந்தார். இதன் அடிப்படையில் இவருடைய கருத்தானது ஒரு உயரிய பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் இலங்கையில சாதாரண மக்கள் இருந்து அனைவருக்கும் தெரிந்த ஒரு விடயம், இந்த ஓய்வூதிய முரண்பாடுகள் இலங்கையில காணப்படுகிறது. இந்த அரசாங்கம் அதனை தீர்ப்பதற்காக எடுத்த நடவடிக்கைகளை நாங்கள் பாராட்டுவதோடு நுட்பமான முறையில் சில இடங்களில் இவர்கள் தீர்மானம் எடுப்பதை தவிர்த்திருக்கிறார்கள் அல்லது நுட்பமான முறையில் அனுபவ ரீதியான தீர்மானங்கள் எடுக்கப்படவில்லை என்பதை எங்களுக்கு காணக்கூடியதாக இருக்கிறது. அதாவது 2024 காலப்பகுதியில கணிசமான அரசு ஊழியர்கள் ஓய்வு பெற்றிருக்கிறார்கள். அவர்களுடைய நலன்களை இந்த அரசாங்கம் கவனத்தில் கொள்ள இல்லை. அதே நேரத்தில் 2025 1/1க்கு பின் ஓய்வு பெறுபவர்களுக்கு பெரிய அளவிலான ஓய்வூதிய நலன்கள் கிடைக்கப் பெறுவதை ஏற்றுக்கொள்ளுகின்ற அரசாங்கம் 20க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்கள் மற்றும் 24க்கு முன்பு ஓய்வு பெற்றவர்களுக்கு நலன்களை சலுகைகளை மிக மெதுவாக அல்லது பல கட்டங்களாக அவற்றை வழங்குவதற்கு முயற்சிப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. இது சம்பந்தமாக மக்கள், அதாவது ஓய்வூதிய நலன் பெறுபவர்கள் பெரிதும் கவலை கொண்டிருப்பதை காணக்கூடியதாக இருக்கிறது. சாதாரண அமைச்சர் ஒருவர் இவ்வாறான ஒரு கருத்தை கூறுவதை விட இந்த ஒரு பெரிய ஒரு பதவியில் இருக்கக்கூடிய பொறுப்பு வாய்ந்த ஒரு பிரதமர் பதவியில் இருக்கக்கூடிய ஒருவர் வந்து இவ்வாறு ஒரு கருத்தினை வெளியிட்டிருப்பது மிகவும் கவலை அளிப்பதாக கூறப்படுகிறது. அதாவது இலங்கையில ஓய்வூதிய முரண்பாடுகள் இல்லை என்று சொல்லுவது வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு விடயம் அல்ல. புள்ளி விவர ரீதியாகவும் எங்களுடைய சேனலிலும் கூட பல சந்தர்ப்பங்களில் இது சம்பந்தமாக நாங்கள் புள்ளி விவர ரீதியாக உங்களுக்கு நிரூபித்து காட்டியிருக்கின்றோம் எவ்வாறான ஒரு ஓய்வூதிய முரண்பாடு இருக்கும் என்று சொல்லி. சில சந்தர்ப்பங்களில் பிரதமருக்கு இவ்வாறான ஒரு சூழ்நிலையை பதிலளிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்கின்ற போது சரியான புள்ளி விவர தகவல்களை திரட்டாமல் பதிலளிக்க முயற்சித்ததன் காரணமாகவோ என்னவோ பார்ப்போம். நாங்கள் 2026 வரவு செலவு திட்டத்தில் உங்களுக்கு இதுக்கான சலுகைகள் வாய்ப்புகளை பெறுவதற்கு நீங்கள் முயற்சி செய்ய வேண்டும் என்று கேட்டு மேலும் ஒரு பயனுள்ள வீடியோ தகவலில் உங்களை நான் சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.